ஆந்திரா மற்றும் தெலங்கானாவை வெள்ள பாதிப்பு புரட்டி போட்டிருக்கக்கூடிய நிலையில இதுவரைக்கும் 30க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. லட்சக்கணக்கானோர் வீடுகளின்றி சொத்துக்களை இழந்து தவிக்கக்கூடிய நிலையில மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலமா உணவு மற்றும் குடிநீர் வழங்கும் பணிகளும் நடக்குது. இந்த ஆண்டுடைய மிகப்பெரிய கோர நிகழ்வா கேரள வயநாடு நிலச்சரிவு சம்பவம் இருந்தது. அந்த பாதிப்புல இருந்து மக்கள் மெல்ல மெல்ல மீண்டு வந்த நிலையில இப்போ மிகப்பெரிய இடியா வந்திருக்கு ஆந்திரா மற்றும் தெலங்கானாவை புரட்டி போட்ட வெள்ள பாதிப்பு. கடந்த சில நாட்களாவே ஆந்திரா மற்றும் தெலங்கானால மேக வெடிப்பு பாதிப்பு ஏற்பட்ட மாதிரி கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இதன் காரணமா இரு மாநிலங்கள்லயும் பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா ஆந்திரால கிருஷ்ணா, குண்டூர், NTR ஆகிய மாவட்டங்கள்ல காற்றாற்று வெள்ளம் குடியிருப்புகளை சூழ்ந்திருக்கு. 3 நாட்கள்ல இதுவரை இல்லாத அளவா கனமழை கொட்டி தீர்த்ததால வீடுகள், கார்கள், கால்நடைகள் உள்ளிட்ட பல பொருட்கள் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டிருக்கு. அங்க மட்டும் சுமார் 4 லட்சம் மக்கள் கடும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டு உணவு குடிநீர் இல்லாம கஷ்டத்துல இருக்காங்க. பல இடங்கள்ல தண்டவாளங்கள் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டதால ரயில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதே போல விமான சேவைகளும் போக்குவரத்து சேவைகளும் முடங்கியதால மக்கள் கடும் இன்னல்களுக்குள்ளாகி இருக்காங்க. மின் கம்பங்களும் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டதால மின்சார வசதியும் இல்லாம மக்கள் தவிக்கிறாங்க. ஆந்திரால மட்டும் கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க நிலையில அவங்கள 31,000 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கான கால்நடைகளும் ஆயிரக்கணக்கான கோழிகளும் உயிரிழந்திருக்கு. இதே போல மீன்பிடி படகுகள், துணை மின் நிலையங்கள், 1000 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள், 1.5 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்களும் இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்க பகுதிகளில் மீட்பு பணிகளுக்காக அண்டை மாநிலங்கள்ல இருந்தும் NDRF வரவழைக்கப்பட்டிருக்க நிலையில இந்திய கடற்படையும் 2 ஹெலிகாப்டர்களை அனுப்பி வச்சிருக்கு. இதையடுத்து அங்க மீட்பு பணிகள் தீவிரமா தொடங்கியிருக்கு. கடந்த 2 நாட்களா ஆந்திர முதல்வர் chandra babu naidu வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் படகு மூலமாவும் JCB மூலமாவும் போய் ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து பாதிப்பு குறித்து பிரதமர் நரேந்திர மோடி chandra babu naidu கிட்ட தொலைபேசி மூலமா பேசி ஆந்திராவுக்கு தேவையான உதவிகளையும் மத்திய அரசு நிச்சயமா செய்யும்னு உறுதி கொடுத்திருக்காரு. தெலங்கானாலையும் இதே போல பாதிப்பு ஏற்பட்டிருக்க நிலையில மாநில அரசுகள் முழுமையான அறிக்கை தாக்கல் செய்த பிறகு வெள்ள பாதிப்பு குறித்த தகவல்கள் வெளியாகும்னு சொல்லப்படுது. பல இடங்கள்லயும் வான்ல பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர்களை பார்த்து உணவுக்காக மக்கள் கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. வெள்ளம் வடிய இன்னும் 2-3 நாட்கள் ஆகும்னு சொல்லப்படக்கூடிய நிலையில மீட்பு பணிகளை விரைவுபடுத்தணும்னு கோரிக்கையும் எழுந்திருக்கு.